பாட்டுக்குள்ள மனசுக்குள்ள கவலை என்னும் பஞ்சமில்ல பாடத்தான். கவலை விட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு பட்டுக்கட்டு ஆடத்தான். எல்லோரும் சொர்க்கத்திலே சந்தோஷம் தெப்பத்திலே. பாட்டுக்குள்ள மனசுக்குள்ள கவலை என்னும் பஞ்சமில்ல பாடத்தான். கோடை எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா எப்ப பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா. பாதை நூறு ஆனால் என்ன, பயணம் எங்க போனால் என்ன, தோட்டம் வைப்ப தண்ணீர் சும்மா இல்லடா. பூத காற்று வீச உடம்புக்குள்ள கூச பச்சரிசி வெள்ளம் போல் பாயலாம். தை பிறக்கும் நாளை விடியும் நல்ல வேலை பொங்கப்பான வெள்ளம் போல பாயலாம். பச்சரிசி செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். பாட்டுக்குள்ள மனசுக்குள்ள கவலை என்னும் பஞ்சமில்ல பாடத்தான். கவலை விட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு பட்டுக்கட்டு ஆடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனை தர உறவுக்கார யாரு இங்கில்லே. உள்ள மட்டும் நானே உசுர கூட தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கேன்னு சொல்லுவேன். நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னம் பாரு, நட்பு கூட பார்ப்பை போல எண்ணுவேன். சொர்க்கம் விட்டு சோக்கம் பாடு வாட்டும் பாடு வானம் பாடி நான் தான். பாட்டுக்குள்ள மனசுக்குள்ள கவலை என்னும் பஞ்சமில்ல பாரத்தான். கவலை விட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு பட்டுக்கட்டு ஆடத்தான்.